இலக்கண பகுதி பாருங்க. இயல் இரண்டு, ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாப்பதம், இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒன்று, ஈஸியாகவும் இருக்கும். பாருங்க, ஓர் எழுத்து ஒரு மொழினா என்ன? ஓர் எழுத்து தான் இருக்கும், ஆனால் அது பொருள் கொடுக்கும். பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே வந்து அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். ஷார்ட்கட்லேயே பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஈ பூ கை இது எல்லாமே ஒரு ஒரு எழுத்துல தான் இருக்குது. அப்போ இது ஒரு பொருளை கொடுக்குது. இதைத்தான் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம். எக்ஸாமில் முக்கியமான கான்செப்ட் எது அப்படின்னா, நன்னூல் அப்படிங்கிற இந்த இலக்கண நூலை எழுதினவர் யாரு? பவநந்தி முனிவர். இது ரொம்ப முக்கியமானது. நன்னூல் இலக்கண நூலை எழுதினவர் பவநந்தி முனிவர். ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டில் நோ தூ இந்த இரண்டு தான் குறில், மற்ற எல்லாமே நெடில் எழுத்துக்களாக அமையும். இதை ஞாபகம் வைக்கணும். நோ தூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இங்கிலீஷில் நோ சொல்லுவோம் இல்லையா, அந்த நோ தூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு தான் குறில், மற்ற எல்லாமே நெடில் எழுத்துக்களாக இருக்கும். இதுதான் ஓரெழுத்து ஒரு மொழியில் நீங்கள் மெமரி பண்ண வேண்டிய முக்கியமான ஒன்று. நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டால் பவநந்தி முனிவர். ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் இரண்டு மட்டும்தான் குறில் எழுத்து, மிச்சம் நாற்பதும் நெடில் எழுத்து. ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ இந்த தெரிந்து தெளிவோம் பாக்ஸ் ரொம்பவே முக்கியமானது. அந்த நாற்பத்தி ரெண்டையும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கலாம். பாருங்கள், ஆ அப்படின்னா பசு போட்டுருவீங்க. ஈ அப்படின்னா ஈதல், கொடுத்தல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும்லேயே படிச்சிருப்பீங்க. ஊ அப்படின்னா இறைச்சி. ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நான்வெஜ் பொதுவாகவே ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா சூடாக தான் நம்ம சாப்பிட விரும்புவோம். அப்போ அதை ஊதி ஊதி சாப்பிடுவோம். ஊ ஊ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊதி ஊதி சாப்பிடுவோம் இறைச்சி அப்படின்னு. தென் அடுத்து ஏ அப்படின்னா அம்பு. ஸோ இதுவும் நீங்கள் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சொல்லும் பொருளை ஏவுதல், ஏகலைவன் அப்படின்லாம் நம்ம பேர் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ தலைவன், ஐ படம் விக்ரம் படம் ஞாபகம் இருக்கும் இல்லையா? ஸோ I, அதில் அவர் தான் ஹீரோ. ஐ தலைவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ அப்படின்னா மதகு நீர். இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல நிறைய தண்ணி தேங்கியிருக்கு. ஸோ அப்போ அவங்க மதகை திறக்கும் போது தண்ணி பெருக்கெடுத்து ஓடி வரும். அப்போ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த வாவை இங்கே ஓ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாவ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் மதகு நீர், ஓ அப்படின்னு ஞாபகம் வைக்க போகிறோம். மதகு நீர் தாங்கும் பலகை ஞாபகம் வைக்கணும். வெறும் மதகு நீர்னு மட்டும் ஞாபகம் வைக்கக்கூடாது. இந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கா சோலை. காசோலை அப்படின்னு சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காசோலை செக் மீன் பண்ணக்கூடியது.
தென் கூ அப்படின்னா பூமி. நீங்கள் பார்க்கலாம், கூடை பந்து வாலிபால் விளையாடும் போது நம்ம பாலை வந்து கரெக்டாக அந்த கூடைக்குள்ளே போடுவோம். ஸோ பால் பூமி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கூடைக்குள்ளே பூமியை போடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் கை ஒழுக்கம். இதை எப்படி மீன் பண்ணலாம்? இப்போது யார்ட்டையா நம்ம கொஷின் கேட்குறோம், எத்தனை பேர் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, எத்தனை பேர் ஒழுக்கத்தை பெருசு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு கையை தூக்குவோம். ஸோ அப்போ கையை தூக்குறது ஒழுக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, கோ அப்படின்னா அரசன், இதுவும் நீங்கள் படித்த ஒரு விஷயம்தான். சா அப்படின்னா இறந்து போ, சாதல், செத்துப்போ இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது சா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. சீ அப்படின்னா இகழ்ச்சி, கேவலமான ஒரு விஷயம்தான் அர்த்தம் சீ அப்படின்னா. தென் சே அப்படின்னா உயர்வு. நல்லா படித்து ஒரு போஸ்டிங்கை வாங்கிட்டீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் உங்களை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ச இவனை போய் அன்னைக்கு படிக்காதவன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எல்லாரை விடையும் உயர்ந்திருப்போம், உயர்ந்த இடத்துல இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் சே அப்படிங்கிறதுக்கான பொருள். அடுத்தது சோ. சோனா என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்? மதில். ஸோ இதையும் ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். இதை எப்படி அப்படின்னு பாருங்க. சோ அப்படின்னா வடிவேலுவோட ஒரு ஜோக் இருக்கும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, பொதுவாகவே அவரோட நிறைய காமெடிஸ்ல உங்களுக்கு தெரியும், எல்லார்ட்டும் இருந்து தப்பிச்சு எஸ்கேப் ஆகி போகலான்னு பார்த்தா ஒரு பெரிய மதிலையோ இல்லை ஒரு பெரிய ஏரியாவையோ தாவி குதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவர் சொல்லுவார், ஸோ அப்பா இதை வேற தாவணுமாடா அப்படின்ற மாதிரி பேசுவார். அதை சோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ மதில். அடுத்தது பாருங்க, தா அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். இதை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ஞாபகம் வச்சுப்பீங்க. தீ, இதுக்கு என்ன பொருள்? தீ என்பதன் பொருள் நெருப்பு. ஓகே, இது நமக்கு தெரிஞ்சதுதான். தூ தூய்மை. தே அப்படின்னா கடவுள், தேவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவர்கள், கடவுள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தைனா தைத்தல், தைக்கிறது. நா நாவு, இதுவும் ஈஸியான ஒன்று. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து நீ அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுவீங்க. ஸோ நீ முன்னால் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒருமையை குறிக்கக்கூடியது. நே அப்படின்னா அன்பு, நேசம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேசம்னாலும் அன்புனாலும் ஒன்று தான். ஓகே, நே. அடுத்தது நை அப்படின்னா இழிவு. இப்போ நீங்கள் முக்கியமாக ஒரு மூவியோ இல்லை இப்போ இந்த வீடியோவையோ முக்கியமாக பார்த்துட்டு இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பக்கத்தில், இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நையி நையுங்காமல் அமைதியாயிரு அப்படின்னு ஒரு ஸ்லாங்கை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நையினா இழிவுன்னு அர்த்தம். அதனால நம்மளோட ஃபேஸே மாறும். நையி நையுங்காத அப்படின்னு சொல்லும்போது இழிவாக சொல்கிறதா அர்த்தம். தென் அடுத்தது பாருங்க, நோ வறுமை. ஸோ இது என்ன? இதுவும் ரொம்ப ஒரு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னு பாருங்க, நோ. குரூப் ஃபோரோ குரூப் டூவோ படித்து கிளியர் பண்ணிட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்க, சேலரியெல்லாம் வாங்கிட்டீங்க. இப்போ உங்ககிட்ட வறுமைன்றது இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ வறுமைக்கு நோ சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ, வறுமைக்கு நோ. இனிமேல் வறுமைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, அதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, பா பாடல். பாங்கிறது பாடலை குறிக்கும். பூனா மலர், இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க.
பே அப்படின்னா மேகம். மேகம் மழையை பெய்யுது, பெய்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்னடா பேய் மாதிரி மழை பெய்யுது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பே அப்படின்னா மேகம், மழை ஞாபகம் வச்சுக்கோங்க. பைனா இளமை. ஸோ இதுக்கும் ஒரு நல்ல ஷார்ட்கட் சொல்லலாம். பொதுவாக இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டே இல்லாத ட்ரெஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. முதல்ல ரெண்டு மூணு பாக்கெட் இருக்கும், இப்போ பாக்கெட் இருக்காது. ஒருவேளை இருக்கிறதா இருந்தால் ரெண்டு பக்கமும் இருக்கும், இல்லை நாலு பக்கமும் இருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டோட போடுவாங்க. பைனா இளமை. அடுத்து பாருங்க, போ செல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கேருந்து போறியா, போ முதல்ல அப்படின்னு சொன்னால் செல் அப்படிங்கிறத தான் மீன் பண்ணும். இதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மா மாமரத்தை குறிக்கக்கூடியது. மீ அப்படின்னா வான். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். மீ வான், மீகாமன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீ வான்கிறத போட்டுருவீங்க. மூ மூப்பு, முதல் எழுத்து ஒன்றா வர்றது. மே அன்பு. ஸோ ஏப்ரல் மே இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுருப்பாங்க, சம்மர் லீவ்ஸ் இருக்கும். அப்போ தாத்தா பாட்டி வீட்டுக்கோ ரிலேட்டிவ் வீட்டுக்கோ போவோம். அப்போ மே மாதத்தில் எல்லாரையும் பார்க்கும்போது அன்பாக இருப்பாங்க, அன்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then my அஞ்சனம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாக மைங்கிறது கண்ணுக்கு போடுறது, பொட்டு வைக்க யூஸ் பண்ணுறது தான் மை. மையை அழகாக ஒரு விரலில் வச்சாங்கன்னா அழகாக இருக்கும். அஞ்சு விரலில் அப்ப முடியுமா? வைக்க முடியாது. ஸோ my அஞ்சனம், அஞ்சு விரல் வைக்கக்கூடாது, வைக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் மோ மோத்தல், தண்ணி மோந்துட்டு வா வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, மோ. அடுத்தது பாருங்க, யா அப்படின்னா அகலம். அடுத்தது வா அப்படின்னா அழைத்தல், ஈஸியான ஒன்று தான். வி மலர். பூவுக்கு நிலைகள் இருக்கு, ஆறு நிலைகள் பூவுக்கு வந்து சொல்லுவாங்க. ஆறா ஏழா? பூவோட நிலைகள்ல வீங்கிறது ஒன்று. இந்த வீணா என்னது? அந்த பூ செடியிலேருந்து விழுகிறதான் வீன்னு சொல்லுவோம். வீணா மலர். அடுத்து வைனா புல், வைக்கோல், வைக்க புல் இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வௌ, இந்த வௌவுக்கும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட், வௌவ வாவ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன வாவ் அப்படின்னா, சேலரி வாங்கின உடனே உங்களோட மனசில் எப்படி இருக்கும், வாவ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கவர் வாவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ படிக்கும்போதே நீங்கள் போஸ்டிங் போனீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த ஒரு இமேஜினேஷனோடையும் படிச்சீங்கன்னா அலுப்பு தெரியாமல் சூப்பராக படித்து முடிக்கலாம். அடுத்து நோ அப்படின்னா நோய். உனக்கு என்ன நோவு வந்திருக்கா அப்படிலாம் பேசுவாங்க இல்லையா, நோனா நோய் ஞாபகம் வச்சுக்கோங்க. தூணா உன். சொல்லும் பொருளும்லே இருக்கும். எட்டு என்பதை எல் கூட்டல் தூ என்று பிரிப்பர் அப்படின்லாம் படிப்பீங்க. எல்லை உன் அப்படின்னு அர்த்தம், தூணா உன் அப்படின்னு அர்த்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் ஒன்ஸ் அகைன் நீங்கள் இந்த ஷார்ட்கட்டெல்லாம் ரிவைஸ் பண்ணி பாருங்கள், பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். தென் இதில் எங்கேயாவது வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் கூட நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த நெக்ஸ்ட் ஒன் பகுபதம். வேலன் படித்தான், ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. வேலன் படித்தான் ரெண்டு கொடுத்துருக்காங்க. பகுபதம்னா என்னது? அந்த சொல்லை பிரிக்க முடிஞ்சிச்சுன்னா பகுபதம், பிரிக்க முடியாட்டி பகாப்பதம், அவ்வளோதான். ஸோ வேலன் எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். படித்தான் எப்படி பிரிக்கலாம்? படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படின்னு பிரிக்கலாம். இதான் படித்தான். ஸோ இதை எப்படி அப்படின்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஒன் படித்தான். படித்தான்ல படி அப்படின்னு போட்டிங்கன்னா இது பகுதி, ஒரு பொருள் கொடுக்குது. அடுத்ததாக வரக்கூடிய இந்த இத்து அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தாவை பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம். அதான் தா அப்படிங்கிறத பிரிக்கிற முறை. ஸோ அப்போ இத்து அப்படிங்கிறத தனியாக பிரிச்சிருவீங்க. ஆவும் இந்த இன்னும் சேர்ந்துரும், ஆன்னு மாறிடும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. படி இத் இத் ஆண், அதுதான் இங்கே இருக்குது. இப்படி தான் படித்தான் அப்படிங்கிறத நம்ம பிரிப்போம். அடுத்தது பாருங்க, பிரிக்கப்படக்கூடிய உறுப்புகளை தான் பகுபத உறுப்புகள்னு சொல்லுவாங்க. பிரிக்க முடியாட்டி அது பகாப்பதம். ஸோ இந்த பகுபதத்தில் பெயர் பகுபதம்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா ஆறு வகையில் இதை நம்ம பிரிக்கிறோம். பெயரை மீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆறுங்கிற அந்த வார்த்தை இங்கே ரொம்ப முக்கியமானது. இப்போ பாருங்க, பொன்னன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இந்த பொன்னனை எப்படி பிரிக்கலாம்? பொன் கூட்டல் அன். அப்போ பொன் அப்படின்னா ஒரு பொருள், தங்கம் இருக்கு இல்லையா, அது மீன் பண்ணுறது. அப்போ பொருள், இதான் வந்து பொருள் பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, நாடன், இதை எடுத்துக்கோங்க. அப்போ நாடன் எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் அன். அப்போ நாடு அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கு இல்லையா? ஸோ அப்போ இது இடம் பெயர் பகுபெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்திரையான், சித்திரை, இதே வந்து இங்கே ஒரு காலத்தை காட்டுது. அப்போ இது கால பெயர் பகுபதம். அடுத்தது கண்ணன். கண்ணன்கிற அந்த வார்த்தையை எடுத்துக்கலாம். கண்ணனை எப்படி பிரிக்கலாம்? கண் கூட்டல் இன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிப்போம். கண் அப்படிங்கிறது ஒரு சினை, சினைனா உறுப்புன்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண ஒன்று தான். ஸோ கண் அப்படிங்கிறது சினை, அப்போ இது சினை பெயர் பகுபதம். அடுத்து பார்த்தீங்கன்னா இனியன். இனியன் அப்படிங்கிறது இனிமை அப்படிங்கிறத வச்சு பிரியுது. இது என்னது? பண்பு பெயர். பொதுவாகவே மை விகுதியில முடிஞ்சிச்சுன்னா அது பண்பு பெயர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மை விகுதி வந்துச்சுன்னா பண்பு பெயர். அடுத்தது பாருங்க, உழவன். உழவனை எப்படி பிரிக்கலாம்? உழவு கூட்டல் அன்னு பிரிக்கலாம். உழவுங்கிறது தொழில், அப்போ இது தொழில் பெயர் பகுபதம். இதுதான் இந்த ஆறும். ஸோ இந்த ஆறையுமே இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிளோடையே பார்த்துட்டோம். ஒன் செகண்ட் பாருங்க. பொன்னன் அப்படின்னா பொன்.
பொருளை குறிக்கிறது. நாடன் அப்படின்னா நாடு, இடத்தை குறிக்கிறது. சித்திரையான், சித்திரை அப்படிங்கிறது காலத்தை குறிக்கும். கண்ணன், கண் அப்படிங்கிறது உறுப்பு, அப்போ சினையை குறிக்குது. இனியன்கிறது பண்பு, அப்போ அது பண்பு பெயர் பகுபதம். அடுத்தது உழவன் அப்படிங்கிறது உழவு தொழிலை குறிக்குது. ஸோ இப்போ இதை ஆறையும் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஆனால் இந்த பெயர் பகுபதம் ஒரு மாதிரி இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா இது எல்லாமே பெயர் தான். பெயரை குறிக்கிறதுனால நம்ம என்னன்னு சொல்கிறோம்? பெயர் பகுபதம்னு சொல்கிறோம். பகுபதம்னா என்ன? இது எல்லாத்தையுமே பிரிக்க முடியுது. அதுதான் உங்களுக்கு இந்த பக்கம் பிராக்கெட்டில் கொடுத்துருக்கிற விஷயம். இது எல்லாத்தையுமே பிரிக்க முடியறதுனால தான் இது பெயர் பகுபதம். அடுத்து வினை பாருங்க. வினைனா என்னது? ஆல்ரெடி வெர்புன்னு ஒன்று படிச்சிருக்கோமா, அதை மறக்கவே கூடாது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் படித்ததெல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். படிக்கலை அப்படின்னா நம்ம இலக்கணத்துக்கும் தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதில் எந்த இலக்கணத்தில் நீங்கள் கொஞ்சம் டவுட்டாக இருக்கீங்கன்னு தோணுதோ அதை திரும்ப ஒரு தடவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ வினை பகுபதம் பார்க்கலாம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம். ஓகே, உண்கின்றான், இதை எடுத்துக்கோங்க. உண்ணுங்கிறத என்னது? வினை தானே. அதாவது ஈட்டிங் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஈட்டிங் அப்படிங்கிறது உண்ணுங்கிறது வெர்பு. வெர்புனா வினைன்னு சொன்னோமா தமிழில்? பிரிக்க முடியுது இல்லையா? ஸோ அதனால இது வினை பகுபதம். அடுத்தது பாருங்க, பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும், ரொம்பவே முக்கியம். அந்த ஆறும் இங்கே கொடுத்துருக்காங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதில் இதில் கொஷின் எப்படி மேம் கேட்பாங்க அப்படின்னீங்கன்னா, இந்த கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான். ஸோ இதை பார்த்து பயப்பட வேண்டாம், பேராகிராஃப் மாதிரி இருக்கே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதையும் நம்ம புரிஞ்சு ஈஸியாக கான்செப்ட் பேசிஸில் பார்க்கலாம். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. ஸோ இப்போ நம்ம வந்து படித்தான், கண்ணன் இந்த மாதிரி பார்த்தோம். படித்தான்ங்கிற வார்த்தையை கூட எடுத்துக்கலாம். படித்தான் முதல்ல வருது பார்த்தீங்களா, இந்த முதல்ல வர்றது தான் பகுதின்னு சொல்லி சொல்லுவோம். முதல்ல வந்துச்சுன்னா பகுதி. இதை இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல்ல வர்றது தான் பகுதி. அடுத்தது பாருங்க, பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றோடு முற்று, எச்சம் ஆகியவற்றையோ சுட்டி காட்டுவது தான் விகுதி. அப்போ இங்கே என்னது? தான் முடியுதா? தான்னா எப்படி பிரித்தோம்? இத்து கூட்டல் ஆன்னு பிரித்தோம், அதான் தான். அப்போ ஆண்னு வருது. இப்போ இது ஆண்பாலா பெண்பாலா? ஆண்பால் வினைமுற்று விகுதி. இது ஆண்னு முடியுது இல்லையா? ஸோ ஆண்னா ஆண்பால், படித்தான். ஒருவேளை படித்தால்னு இருந்துச்சுன்னா பெண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ பெண்பால் வினைமுற்று விகுதி. அப்போ உங்களுக்கு விகுதி புரிஞ்சிருக்கும். அடுத்தது பாருங்க, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து, இடையில் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. ஸோ பகுதி இருக்குது, விகுதி இருக்குது, ரெண்டுக்கும் இடையில அமைஞ்சிருக்கான், அதான் இடைநிலை. சரி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இதே இந்த வார்த்தை படித்தான் பாருங்க. பகுதி படினா பகுதி பார்த்தோம், ஆன்னா விகுதி பார்த்துட்டோம். இடையில இருக்கு இல்லையா, படித்தான், படிக்கின்றான், படிப்பான், இந்த மூணுக்குமே வித்தியாசம் இருக்கு. அப்ப இடையில வரக்கூடியதா இது இத்து கூட்டல் ஆண். இத்து அப்படிங்கிறது என்னதை குறிக்கும்? இறந்த கால இடைநிலையை குறிக்கும். படித்தான், படிக்கின்றான், இந்த இக்கிருக்கின்று ஆணின்றுலாம் சொல்லுவோம். படிக்கின்றான் அப்படின்னா அந்த நிகழ்காலத்துல நடக்குது. படிப்பான், குரூப் ஃபோருக்கு டைம் இருக்கு, இனிமே தான் அவன் படிப்பான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ எதிர்காலத்தை குறிக்கும். ஸோ இதை நீங்கள் சொல்லி சொல்லி பாருங்க. Don't memory, memory பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழில் தானே இருக்குது. ஸோ நம்மளுடைய லாங்குவேஜ் தான், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா ஈஸி. ஒன் செகண்ட் பாருங்க. படித்தான், படிக்கின்றான், படிப்பான். ஓகே, ஸோ அவன் ஒரு காலத்தில் படித்தான், இப்போ படிக்கிறான், இனிமே தான் படிப்பான். மூணுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த வித்தியாசங்களை நம்ம எதை வச்சு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இடையில கொடுத்துருக்கக்கூடிய இந்த இடைநிலையை வச்சு தான் புரிஞ்சுக்கிறோம். அப்போ இடைநிலை காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது. Very very important. So இந்த இம்பார்ட்டண்டான விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து பாருங்க, பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மை சந்தி எனப்படும். ஓகே, பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே. இதை எப்படி மேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சந்தி, சந்தினா என்னது? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வந்துச்சுன்னா அது சந்தி. இதை இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே வரும் அசைச்சொல் தான் சாரியை. இது இந்த வார்த்தையும் ரொம்ப முக்கியமானது. சாரியை என்பது ஒரு அசைச்சொல். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில தான் சாரி வரும். சா சா எங்க வருதுன்னு வச்சுக்கோங்க. உயிர்மை எழுத்து வரிசை பார்த்தீங்கன்னா சா முதல்ல வந்துடும், சா சா தான் ரெண்டாவது வரும். ஸோ இங்கேயும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில முதல்ல சா வரும், இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில சா ரெண்டாவது தான் வரும். ஸோ குறில் முதல்ல, நெடில் ரெண்டாவது. அடுத்தது பாருங்க, பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். இதில் எங்கேயாவது ஒரு சேஞ்ச் வந்துச்சுன்னா அதுதான் விகாரம். ஓகே, ஸோ இப்போ நம்ம படித்ததை இந்த இடத்துல அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்போ ரொம்பவே ஈஸியாக புரியும். பாருங்க, வந்தனன். ஸோ நம்ம என்னென்ன படிச்சிருக்கோம்? பகுதி படிச்சிருக்கோம், கடைசியாக வந்துச்சுன்னா விகுதி படித்தோம், இடையில வந்துச்சுன்னா இடைநிலை படித்தோம், பகுதிக்கும் இடைநிலைக்கு வந்துச்சுன்னா சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கு இடையில வந்துச்சுன்னா சாரியை. இதில் ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா அது விகாரம். இதுதான் படிச்சிருக்கோம். ஸோ இப்போ பாருங்க, வந்தனன் இது எப்படி பிரிக்கலாம்? நீங்கள் வந்து கீழே உள்ளதை கூட நீங்கள் விட்டுறலாம். இதை விட்டுட்டு இது மட்டும்தான் உங்களுக்கு இப்போ தெரியணும். சரி, வந்தனன் வா அப்படின்னு பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அதாவது வா குறில் வா அப்படின்னு ஏதாவது பொருள் இருக்கா? இல்லை. அப்போ வாங்கிறது வான்னு தான் மாறும். அப்போ வான்னு வருது இல்லையா? ஸோ அதுதான் பகுதி. வாழ ஒரு மாற்றம் தெரியுது பாருங்க, குறில் தான் நெளிலா இங்கே போட்டிருக்கோம், இதுதான் விகாரம். புரிஞ்சுச்சா? ஸோ அதே மாதிரி பாருங்க, இந்து அடுத்தது இந்து தான் இருக்குது வாக்கப்புறம். ஆனால் நம்ம இங்கே இந்து போடலை, நம்ம என்ன போட்டிருக்கோம்? இத்து போட்டு இந்துன்னு போட்டிருக்கோம். ஏன் இத்தா போட்டிருக்கோம் அப்படின்னா இது காலத்தை காட்டும். வந்தனன் அப்படின்னா இது இறந்த காலம். ஸோ அப்போ பாருங்க, இத்து இத்து தான் இங்கே இந்தா மாறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். வந்தான் இருக்கும், அதுதான் இங்கே என்னன்னு மாறி இருக்கு, வந்தனன்னு மாறி இருக்கு. அப்போ இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லையா, இது விகாரம். அப்போ இத்துங்கிறது என்னவா இருக்கும்? சந்தியா இருக்கும். சூப்பர். அடுத்தது பாருங்க, அடுத்தது இந்த தா, தாவை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஆன்னு பிரிப்போம், இத்து கூட்டல் ஆ. அப்போ இந்த இத்துங்கிறது இடைநிலை, ஆ இருக்கா, இங்கே ஒரு நா இருக்கு. இந்த நா எப்படி பிரியும்? இன் கூட்டல் ஆ அப்படின்னு பிரியும். அப்போ இன் கூட்டல் ஆ வந்துச்சுன்னா அன்னுன்னு வந்துடும். இது சாரியை. அடுத்தது பாருங்க, கடைசி இருக்கக்கூடிய இந்த அன் வந்தனன், இந்த அண்ணன் இது என்னவாகும் அப்படின்னா அன் அப்படியே வந்துடும். ஸோ பாருங்க, அப்போ வந்தனன் அப்படிங்கிறதுல வா போட்டுறோம், வாங்கிறதா வான்னு மாறுது வந்தனன். அடுத்தது இந்து, இந்துன்னு போட மாட்டோம், இத்துன்னு தான் போடுவோம். இத்து தான் இங்கே இந்தா மாறுது, இதுதான் சந்தி. அடுத்தது பாருங்க, தாவை எப்படி பிரிப்போம்? தாவை இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம், அதான் தா. அப்போ இத்துங்கிறது என்னவா போயிடுது? இடைநிலையாக போயிடுது. அடுத்து நா இருக்கு, நாவை எப்படி பிரிப்போம் அப்படின்னா இன் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம், வந்தனன். ஸோ அப்போ இந்த இன்னும் இந்த ஆவும் அன்னு மாறிது, ரிமைனிங் ஆ இருக்கு, வந்தனன். நா இங்கே இருக்கு, இதுக்கு அடுத்து இருக்க ரிமைனிங் இன். இந்த இன்னை நீங்கள் சேர்க்கும்போது இது ரெண்டும் சேர்ந்து அன்னு மாறுது, விகுதி முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் இந்த வந்தனங்கிறத குறித்த ஒரு ஃபார்மேட்டிவ். இப்போ பாருங்க, வா பகுதி வந்துருச்சா, இத்து சந்தி, இத்து இடைநிலை, அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நல்லாவே நின்றும். தென் இன் இங்கே எழுதியிருக்கிறத தனியாக நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாசா ஈசாவி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சு ஞாபகம் வைங்க. எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் மக்கப்னு பண்ணாதீங்க. அண்ட் then பகாப்பதம், இதெல்லாம் பிரிக்கவே முடியாது, அவ்வளோதான். எதை உங்களால் பிரிக்க முடியலையோ அது எல்லாம் பகாப்பதம். இவை அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். இது கொஞ்சம் முக்கியமான வார்த்தை. அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக அமைவது எது பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இதுலையும் நான்கு இருக்கு. பகுபதத்துல ஆறு இருந்துச்சு, பகாபதத்துல நான்கு தான் இருக்கு. ஸோ பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். இதுல ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த லாஸ்ட் ரெண்டு. ஏன்னா இது ரெண்டும் ஈஸியாக போட்டுருவீங்க. பெயரை குறிக்கிறது இல்லையா, அதனால பெயர் பகாப்பதம், வினையை குறிச்சிச்சுன்னா வினை போட்டுருவீங்க. நட, வா, படி, வாழ், இது எல்லாமே வினையை குறிக்கிறதுனால வினை பகாப்பதம். அடுத்தது பாருங்க, இடை பகாப்பதம். இந்த மண் கொள் தில் போல், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்கொள் தில் போல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இடை பகாப்பதம். உரிச்சொல் சால, தவ, உரு, நனி, மா இதெல்லாம் வரும். சால வரும். இது போக களி எக்ஸ்ட்ரா இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உரிச்சொற்கள் தான். ஸோ இதையும் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க, இதுவே போதுமானது. ஸோ ஒன்ஸ் அகைன் பாருங்கள், நம்ம என்னென்ன படித்தோங்கிறத லைட்டாக ரீகால் பண்ணலாம். இந்த இலக்கணத்தில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் படிச்சிருக்கோம். ஒரு தனி எழுத்தாக நின்று பொருள் கொடுக்கும், மீனிங் கொடுத்துச்சுன்னா அது மொழின்னு சொல்லி சொல்கிறோம். ஓரெழுத்து மொழி. நன்னூலை எழுதினவர் பவனந்தி முனிவர். நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. அதில் ரெண்டு தான் குறில், மற்ற நாற்பதுமே நெடில். அதை ஃபுல்லாக ஷார்ட்கட்டில் இங்கே பார்த்துருக்கோம். அதே மாதிரி பகுபதம் ஆறு இருக்குது, அதோட உறுப்புகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயர் பகுபதம். பெயர் பகுபதத்துக்குள்ளே ஆறு இருக்குது, ஆறு இங்கே கொடுத்துருக்காங்க. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். கான்செப்டோட ஆறையும் பார்த்துருக்கோம். அடுத்து வினை பகுபதம் பாருங்கள். வினை இதை வச்சும் மீனிங் பார்த்துருக்கோம். பகுபத உறுப்புகள் ஆறு இருக்குது, இதுவும் முக்கியம். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். எவ்வளோ முடியுமோ அவ்வளவு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் then பகாப்பதம் கொடுத்துருக்காங்க. பகாப்பதம் தான் அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக அமையும். இடை பகாப்பதம், உரி பகாப்பதம் முக்கியம். அடுத்து மதிப்பீடு பாருங்க. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. எழுதினான் என்பது வினை பகுபதம். பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. நீங்கள் படிக்கும்போதே படிப்பீங்க, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, இதெல்லாம் படிப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. பொறுத்துக பாருங்கள், இங்கே இருக்குது. நீங்களாம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பெயர் பகுபதம் பெரியார். வினை அப்படின்னு வந்துச்சுன்னா வினை ஒரு வினையை குறிக்கணும் இல்லையா, வாழ்ந்தான், அது வினையை குறிக்குது. இடை பகாபதம் மண், உரி பகாபதம் நனி. தென் அடுத்தது பாருங்க, கலைச்சொல் அறிவோம். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன்ஸ், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், பட்டம் டிகிரி, கல்வி அறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின். ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிடுச்சு. Thank you and thanks for வாட்சிங்.